வடமேற்கு வடகிழக்கு திசை அப்படிங்கிறது ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு சரியா இருக்கணும், அது சரியா இல்லாட்டி என்னென்ன பாதிப்புகள் ஒரு வீட்டுக்கு வாஸ்து ரீதியாக வரும் மேடம்?
தொழிலில் உள்ள கூட்டாளிகள், நம்ம கூட ஒரு நான்கு பேர், மூணு பேர், இரண்டு பேர் சேர்ந்து நம்ம வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த கூட்டு தொழில் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா இப்போ இந்த வடகிழக்கும் வடமேற்கும் எந்த வீடுகளிலெல்லாம் சிறப்பாக இல்லையோ அந்த இடத்துல எல்லாம் உறவுகள் பாதிப்பும் ஆரோக்கிய குறைபாடுகளும் வருமான தடையும் தொழில் தடையும் இருக்குது அப்படிங்கிறத. சைட்டுக்கு வெளியில மேடா இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல வந்து வருமான தடை. ஆனாலும் அங்கே வடகிழக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அங்கே வந்து வீட்டுக்கு வெளியில சரௌண்டிங் வாஸ்துல நம்ம செக் பண்ணி பார்த்தோமா நிச்சயமாக அந்த இடத்துல பதினாறு திசைகளும் முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ள அந்த ரூம் வந்து ஒரு தாயின் கருவறை போல, ஒரு குழந்தைய ஒரு தாயோட கருவறையில் எப்படி பாதுகாக்கிறாங்க ஒரு தாய், அந்த மாதிரி அந்த ரூமை வந்து அமைச்சு கொடுத்துறோம். ஒரு லேப்டாப்போ ஒரு கம்ப்யூட்டரோ வைக்கிறது வச்சு தனியாக பண்ண எல்லாருமே அந்த பெட்டு மேலே தான் வச்சு பார்க்குறாங்க. அந்த பெட்டை களைச்சி போட்டு தான் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு நெகட்டிவிட்டி தான். புதிய இருபது ரூபாய் நோட் நம்ம வந்து நம்ம கேஷ் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஒரு மாற்றம், ஒரு புதிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உருவாகுது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் இருப்பியல் வாஸ்து வல்லுநர் சக்தி ஸ்ரீ டி சரவணாதேவி அம்மா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட வாஸ்து சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்தையும் கேட்டு தெளிவு பெறலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க தம்பி.
மேடம், இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய திசைகளை வச்சு பலன்களை வந்து நம்ம கணக்கிட்டு சொல்றதை பார்க்க முடியுது.
ஆமாங்க,
அதில் முக்கியமாக வடமேற்கு வடகிழக்கு திசையை பற்றி நிறைய பேர் பல விஷயங்கள் வந்து நேயர்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் தொடர்ந்து பல பேட்டிகளில் சொல்லிட்டு வர்றீங்க.
நிச்சயமா.
வடமேற்கு வடகிழக்கு திசை அப்படிங்கிறது ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு சரியா இருக்கணும், அது சரியா இல்லாட்டி என்னென்ன பாதிப்புகள் ஒரு வீட்டுக்கு வாஸ்து ரீதியாக வரும் மேடம்?
சரி, அதாவது வடகிழக்கு அப்படிங்கிறது தான் நம்மளோட சித்தம். சித்தம் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள். வடகிழக்கு அப்படிங்கிறது நம்மளோட வருமானம், நமக்கு வரக்கூடிய வரவுகள். வடகிழக்கு அப்படிங்கிறது குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு, முதல் பெண் வாரிசு, குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, இவர்கள் நாலு நான்கு பேரோட திசை இந்த வடகிழக்கு அப்படிங்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சித்தம் தெளிவாக இருக்கணும். யாருக்கெல்லாம் அப்படின்னா இந்த நான்கு நபர்களுக்கு. அப்போ பிரதானமாக இர தாய் தந்தை இரண்டு குழந்தைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது ஒரு குடும்பத்தில். அப்போ இது போல் இருக்கிற நிலையில் ஒரு குடும்பத்தில் வருமானம் வராமல் இருக்கிறது, ஒரு ஆண் ஜெயிக்காமல் இருக்கிறது, ஒரு பெண் ஜெயிக்காமல் இருக்கிறது, அங்கே நினைத்த காரியங்கள் எதுவுமே நடக்காமல் இருக்கிறது, வரவுகள் அப்படிங்கிறது அங்கே தடைபடுகிறது அப்படிங்கிறது எல்லாவற்றிற்கும் காரணமானது இந்த வடகிழக்கு அப்படிங்கிறது. இந்த சித்தம் தெளிவாக இருக்கணும். இந்த சித்தத்தை செயல்படுத்தக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது வடமேற்கு. இந்த வடமேற்கு அப்படிங்கிறது அது அதாவது இந்த சித்தத்தை தெளிவுபட செய்வது மட்டும் அல்லாமல் அந்த இடத்துல தான் இரத்த உறவுகள், இரத்த சம்பந்தமான உறவுகள், ப்ளஸ் வந்து நம்மளோட தொழில் சார்ந்த உறவுகள், நம்மளுக்கு உண்டான தொழிலில் வந்து எவ்வளோ நமக்கு வந்து வருமானம் வந்துட்டுருக்கு, தொழிலில் நம்மகிட்ட வந்து எப்படி வேலையாட்கள் வேலை பார்க்குறாங்க, தொழிலில் உள்ள கூட்டாளிகள், கூ நம்ம கூட ஒரு நான்கு பேர் மூணு பேர் இரண்டு பேர் சேர்ந்து நம்ம வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த கூட்டு தொழில் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா அவரவர் இருக்கக்கூடிய வீட்டோட வடமேற்கு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான திசையாக இருக்குது. இது போல் நிறைய விஷயங்களை சொல்ல. இதில் வந்து வடகிழக்கு அப்படிங்கிறது கழுத்துக்கு மேலுள்ள பகுதிகள், அதாவது நம்மளோட பிரெயின், கண், காது, மூக்கு, தொண்டை அப்படிங்கிறதாகவும், கழிவு உறுப்புகள், ஆசனவாய் போன்ற பகுதிகளையும் வடகிழக்கு சொல்லுது. அது போலவே இந்த வடமேற்கு அப்படிங்கிறது ஸ்கின்னு, நம்மளோட தோல் வச்சிருக்கு, ப்ளஸ் வந்து நரம்பு, நகர்த்தும் நரம்புகளையும் நகர்த்தும் உறுப்புகளையும் இன்க்ளூடிங் ஹார்ட் முதல் கொண்டு எல்லாத்தையுமே இது வச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆதாரபூர்வமான இருப்பியல்ல நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த வடகிழக்கும் வடமேற்கும் எந்த வீடுகளிலெல்லாம் சிறப்பாக இல்லையோ அந்த இடத்துல எல்லாம் உறவுகள் பாதிப்பும் ஆரோக்கிய குறைபாடுகளும் வருமான தடையும் தொழில் தடையும் இருக்குது அப்படிங்கிறத ஒரு உறுதியாக சொல்ல முடியும். இது இந்த வடகிழக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து இந்த இடத்துல வந்து நம்ம இருப்பியலில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி காம்பஸ் மூலமாக நம்ம பார்க்கணும், எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அந்த வீடு சதுரமாக இருக்கா செவ்வகமாக இருக்கா அப்படிங்கிறத கவனிக்கணும். அதில் குறிப்பாக நம்ம இருப்பியலில் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா, அது வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங் வாஸ்து, சுற்றுப்புற வாஸ்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதாவது ஒரு மனிதனோட உடலை சுற்றி உள்ள வெட்ட வெளியிலிருந்து நமக்கு எப்படி உணவும் தண்ணீரும் காற்றையும் நம்ம எடுத்துக்கிறோமோ அது போலவே ஒரு சைட்டு, ஒரு இருப்பிடம், அதை சுற்றி உள்ள வெட்ட வெளியா அது மேடு பள்ளமா எப்படி இருக்குமோ அதை பொறுத்து அந்த சைட்டுக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்குது. அந்த அந்த சைட்டு வந்து அதற்கு தேவையான சத்துக்களை அந்த சைட்டை சுற்றி உள்ள, அது மற்றவர்களோட வீடாகவோ மற்றவருடைய காலி இடமாகவோ இருந்தாலுமே கூட அந்த இடத்துல உள்ள சக்தியை தான் அது எடுக்குது அப்படிங்கிறது தான் இருப்பியலோட அடிப்படை விதியாக நான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் குறிப்பாக பார்க்கும் பொழுது இந்த வடகிழக்கு அப்படிங்கிறது வீட்டுக்கு வெளியில், சைட்டுக்கு வெளியில் மேடாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல வந்து வருமான தடை, இப்போ நான் சொன்ன அந்த வடகிழக்கில் என்னென்ன பாதிப்புகள் சொன்னோன்னா அதெல்லாம் கிடைச்சிருது. அது போலவே வடகிழக்கில் ஒரு மரம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுவும் அது போல் ஒரு பாதிப்பு உருவாக்கிறது. அல்லது வடகிழக்கில் வீட்டுக்கு வெளியில் ஒரு காமனான ஒரு பொது இடத்துல ஒரு ரோடே போயிட்டுருக்குன்னா அந்த இடத்துல ஒரு மின்சார கம்பம் இருக்குது, ஒரு வீட்டோட வடகிழக்கில் வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங்கில் இருக்கணும் இருந்தாலும் அதுவும் வடகிழக்க பாதிப்பு கொடுக்குது. ஏன்னா வீடு சைட்டு வந்து வடக்கு கிழக்கு தெருக்கூத்து உள்ள ஒரு சைட்டை வாங்கியிருப்பாங்க.
பர்ஃபெக்டாக வீடு கட்டியிருப்பாங்க, அளவுகள் சரியாக இருக்கும், கேண்டிலிவர் போர்ட்டிகோ போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க, கேண்டிலிவர் படிக்கட்டுக்கள் போட்டிருப்பாங்க, வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் வச்சுருப்பாங்க, நான் வாஸ்து முறைப்படி தான் கட்டியிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அங்கே வடகிழக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அங்கே வந்து வீட்டுக்கு வெளியில் சரௌண்டிங் வாஸ்துல நம்ம செக் பண்ணி பார்த்தோமா நிச்சயமாக அந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கிறத கவனிக்க முடியுது. அதை வந்து இப்போ பொது இடத்துல இருக்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து சரி பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளோட சைட்டுக்குள்ளே இருப்பியல் விதிகளின்படி கரெக்ஷன் பண்ணும் பொழுது உடனடி தீர்வு அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடைச்சிட்ருக்கு. இது போல் பல ஆயிரக்கணக்கான வீடுகளை நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய நிறைய வாஸ்து நிபுணர்கள் நிறைய விஷயங்களை அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க மெத்தடில் சொன்னாலுமே கூட இது நம்ம சொல்லக்கூடிய அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய இந்த வாஸ்துவில் இருப்பியல் வாஸ்துல சரௌண்டிங் வாஸ்து தான் ஃபஸ்ட்டு. உங்கள் சைட்டுக்கு வெளியில் உள்ள விஷயம் தான் உங்களை ஃபஸ்ட்டு வந்து பாதிக்குது அப்படிங்கிறத ஆதாரத்துடன் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அப்போ அது போல் ஒரு வீட்டை போய் நம்ம வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம கவனிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து சுற்றுப்புற பாதிப்பை நம்ம சரி பண்ணும் பொழுது அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு அவங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு ஒன்பது நாட்களிலிருந்து நூற்றி எண்பது நாட்களுக்குள்ளே ஒரு நல்ல ரிசல்ட். ஒரு வடகிழக்கு பாதிச்சிருக்கு, வருமான தடை இருக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ளே சரியாக இருக்குது, வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கு இடையில கரெக்டாக இருக்குது. ஆனால் சரௌண்டிங்கில் பொது இடத்துல ஒரு விஷயம் அங்கே தடை பண்ணிட்டு இருக்குங்கும்போது அதுக்கு உண்டான விஷயத்த ஒரு கரெக்ஷனோ அல்லது வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் சிங்கிள் ரூம் கான்செப்ட் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வடக்கை உச்சப்படுத்தி ஒரு நல்ல ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணி அதில் சின்ன சின்ன வுட் ஒர்க் கரெக்ஷன்ஸ் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது சயனம் பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு நல்ல மாறுதல்களை ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்ருக்கேன். நான் சொல்லக்கூடிய இருப்பியல் வாஸ்துக்கும் பஞ்சபூத தத்துவத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இது வேற சப்ஜெக்டு. இது வந்து கிராவிட்டி மேடு பள்ளங்களை வைத்து வைத்ததும் ப்ளஸ் வந்து வடதுருவத்தை வச்சு நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் இது ஒரு நம்ம ஒரு தனி ட்ராக்ல எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் தீர்வு அப்படிங்கிறது உடனே உடனே கிடைக்குது. நமக்கு வந்து பஞ்சதூ பஞ்சபூதத்தில் கிடைச்சான்னா பஞ்ச தெய்வத்தில் கிடைச்சான்னா மக்களுக்கு வாஸ்து பிரச்சனை இருக்கா, வாஸ்து பிரச்சனை தீரணும், எளிமையாக தீரணும், இடிக்காமல் உடைக்காமல் தீரணும். அவங்களுக்கு உடனடி அவங்க எதிர்பார்க்கிற ஒரு நல்ல வ நல்ல ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறது தான் முன்னோக்கி எடுத்துகிட்டு போகிறோம் இந்த இருப்பியல் வாஸ்து சாஸ்திரத்தை. இந்த அடிப்படையில் நான் செய்து கொடுக்கக்கூடிய கரெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அபாரமாக அற்புதமாக அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்குது. அதற்கு சப்போர்ட்டிவாக நான் வந்து அப்ராடில் பயன்படுத்தக்கூடிய நிறைய சின்ன சின்ன டெக்னிக்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, இந்த மாதிரி நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டு தான் நம்மளோட எண்ணமே நம்மளோட வாழ்க்கை. நம்மளோட சித்தம் தெளிவானால், நம்மளோட எண்ணம் தெளிவானால் நம்மளோட வாழ்க்கையை நம்மளால் சீரமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் சின்ன சின்ன டிப்ஸு இந்த கலர் ட்ரெஸ் போடுங்க, ரிங்டோன் இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இந்த ராகத்தில் உள்ள பாடல்களை கேளுங்க. அதாவது உங்கள் மனசு தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம். எண்ணம் அது திண்ணமானால் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் நம்ம ஜெயிக்க முடியுங்கிறத முன்னோக்கி எடுத்துகிட்டு போகும்பொழுது இந்த வடகிழக்கு கெட்டு போகும்போது இந்த எண்ணம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்காது. எதிர்மறையான எண்ணங்கள் தான் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அவங்க அவங்க வாழ்க்கைக்கு அவங்களே எதிரடியான அவங்களே எதிரியாக இருப்பாங்க. எப்படின்னா நமக்கு எதுவுமே நடக்காது, மற்றவங்கள பார்த்து கம்பேர் பண்ணிக்குவாங்க, என் வாழ்க்கையில் ஏன் இதெல்லாம் நினைக்க நடக்குது அப்படின்னு சொல்லி பெற்றோர்களை சில குழந்தைங்க குறை சொல்லுவாங்க, சில பெற்றோர் வந்து குழந்தைகளை குறை சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் வடகிழக்கு பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த வடகிழக்கு பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு? வாஸ்து தான் தீர்வு அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த வாஸ்துவை சரி பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு வேற வேற அடுத்தடுத்த லெவலில் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒரு இடத்துல வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு பா பாதை வாழ்க்கை பாதையை தடை செய்யக்கூடிய விஷயம் இதுதான் புரிஞ்சுக்கிட்டோன்னா உடனடியாக அதுக்கு தீர்வுக்கு ரெடி ஆயிடணும். ஏன்னா அப்போ அதுதான் நம்மளோட மனிதனோட ஆறாவது ஆறாவது அறிவு அப்படிங்கிறது அதுக்கு உண்டானது தான். பகுத்தறிவுங்கிறது இது தவறு இது சரின்னு நமக்கு தெரியுது. நம்ம வாழ்க்கைக்கு இதுதான் நம்ம தவறுகளை உருவாக்கிக்கிட்டு இருக்க புரிதலை கொண்டு வந்தன, அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு நம்ம கண் முன்னாடி இருக்குது. அதையும் இந்த காலம் நமக்கு வெளிக்காட்டுது. அப்போ உடனடியாக அதுக்கு தீர்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த இடத்துல வந்து ஒரு பொருளாதாரத்தில் வந்து நிறைய வந்து வடும் வடகிழக்கு பாதிச்சிருக்கும் போது பொருளாதார தடை அப்படிங்கிறது அங்கே இருக்கும்போது வாஸ்து கரெக்ஷனுங்கிறது அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாது. ஒரு வடகிழக்கு ஒரு படியே இருக்குன்னா அதை உடச்சி சரி பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அப்போ அந்த இடத்துல தான் சின்ன சின்ன டெக்னிக்ஸு, வீட்டுக்குள்ளே வீடு, சிங்கிள் ரூம் கான்செப்ட்டு, சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, ராகங்களை கேளுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மாறுதல்கள் கொண்டு வரும்போது உடனடி தீர்வு கிடைக்குதுங்க. நன்றி.
வடகிழக்கு சரியா இருந்தா ஒருத்தவங்களுடைய சித்தம், எண்ணங்கள் எல்லாமே சரியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க சொன்னது மூலமா நாங்கள் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது மேடம். இப்போ நீங்க சொல்லும்போது ஒரு விஷயம் வந்து சொன்னீங்க, ஒரு வீட்டை வந்து இடிச்சு ஒடிச்சு கட்டுறதுங்கிறத தாண்டி வாஸ்துவை சரி பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் தீர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒருத்தவங்க வீட்டில் வாஸ்து சரியா இல்லை அப்படிங்கும்போது வாஸ்துவை சரி பண்ண சொல்லி வாஸ்து ஆலோசகர்கள் எவ்வளோ பேர் சொல்றாங்க.
நிச்சயமா
அப்ப இடிச்சு ஒடிச்சு கட்டுறதுக்கு சில பேருக்கு வசதிங்கிறது இருக்காது.
வாஸ்து நிறைய பேர் பார்ப்பாங்க, வாஸ்து கன்சல்டன்ட் நிறைய பேர் இருக்காங்க, வாஸ்துக்கு ஆலோசனைக்கு கூப்பிடுறவங்க அதை விட நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அதன் பிறகு வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணுனாங்களா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய கேள்விக்குறி. வாஸ்து பார்க்குற வரைக்கும் நம்ம வீட்டில் என்ன தவறு இருக்குது, எதனால நமக்கு இதெல்லாம் நடந்துட்டுருக்குங்கிற பயம், அந்த புரிதல் வேணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு வாஸ்து நிபுணரும் போய் என்னென்ன பிரச்சனை உங்கள் வீட்டில் இருக்குங்க, இதெல்லாம் நீங்கள் இடை இடிக்கணும் உடைக்கணும்னு சொன்னோன்னே அந்த விஷயத்தில் பின்னடைவு வந்துடும். ஏன்னா உடைக்கணும்னு ஒருத்தர் சொல்லுவாங்க குடும்பத்தில், ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் வந்து வீடு கட்டி இப்போ தான் புதுசாக கட்டியிருக்கோம், அதுக்குள்ளே எப்படி உடைக்கிறது, சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க அதுக்கு முன்னாடி வீட்டோட ஸ்ட்ரக்சர் அமைப்பு கெட்டு போயிடும். அழகாக இருக்கிற வீடு உடச்சி கட்டும் பொழுது அந்த அந்த இடத்துல வந்து ஒரு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி பல காரணங்களை தான் முன் வைப்பாங்களே தவிர வாஸ்து பார்த்த உடனே மோஸ்ட்டாக யாருமே வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறதில்ல. அந்த இடத்துல தான் நம்மளோட வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு. சரி பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இவ்வளோ வாஸ்து குறைகள் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு ஒரு ஒரு பத்து விஷயங்கள் உங்கள் வீட்டில் தவறுதலாக இருக்குது, எல்லாமே நோட் பண்ணி கொடுத்துட்டேன். உங்கள் வீட்டில் வடகிழக்கு படி இருக்குது, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு தெற்குத்து பாதிப்பு இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து கிழக்குல காலி இடம் குறைவாக இருக்குது, மேற்குல காலி இடம் அதிகமாக இருக்குது, வடக்கு சுத்தமாக காலி இடமே விடாமல் கட்டியிருக்கீங்க, ஜன்னல்கள் வைக்காமல் கட்டியிருக்கீங்க, இந்த மாதிரி ஏற கட்டு வந்திருக்கு ஒரு இடத்துல, எல்லாமே பாயிண்ட் அவுட் பண்ணியாச்சு. ஆனால் அந்த இடத்துல அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க கரெக்ஷன் பண்ண யோசிக்கிற பட்சத்தில் தான் இருக்கட்டும் இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அப்போ இந்த வாஸ்து மேலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நம்பிக்கை வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்டு, இந்த சிங்கிள் ரூம் கான்செப்ட், உங்கள் வீட்டுக்குள்ளேயே நல்ல பாசிட்டிவான வாஸ்து அமைப்புள்ள ஒரு வீட்டை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல உட்டுலேயே உங்களுக்கு வந்து ஒரு வீட்டை ஒரு ரூமை அமைச்சு நீங்கள் சயனம் பண்ணக்கூடிய, நீங்கள் தூங்கக்கூடிய, தாயின் கருவறை போல் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ரூமை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி கொடுக்குறேன். இந்த ரூமுக்குள்ளே ஃபஸ்ட்டு நீங்கள் தூங்குங்க. தொண்ணூறு நாட்கள் நூற்றி எண்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இந்த இடத்துல தூங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நீங்கள் தடையாக இருக்கிறீங்களோ அந்தந்த விஷயங்களோட தடைகளெல்லாம் உடைகிறதும், அந்தந்த விஷயங்களில் நல்ல பாசிட்டிவான ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் வரதையும் நீங்கள் உணர்ந்து நீங்கள் ஜெயித்த பிறகு டோட்டலாக இந்த வீட்டோட வாஸ்துவை ஒவ்வொன்றா கரெக்ஷன் பண்ணி முழுமையடைய வச்சிருங்க அப்படின்னு சொல்லி தான் நான் அறிவுறுத்துறேங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது வாஸ்து கன்சல்டேஷனுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்குறாங்க, வாஸ்து கரெக்ஷனுக்கு ஒரு சின்ன செலவு பண்ணுறாங்க. பிறகு வந்து எதிர்காலத்தில் வாஸ்து கரெக்ஷன்ஸ் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லாமே நோட் பண்ணி கொடுத்துட்றேன். ப்ளஸ் வந்து அதை எப்போ அவங்க ஒரு வருஷம் கழித்து அவங்க கரெக்ஷன் பண்ணால் கூட வாட்ஸ்அப் கால் போய் அதை கரெக்ஷனை வந்து நேரடியாக அதுக்கப்புறம் எந்த ஃபீஸும் வாங்காமல் அவங்களுக்கு அந்த அவங்க பண்ணக்கூடிய கரெக்ஷன்ஸ் சரியாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு கூடவே இருந்து சரி பண்ணி கொடுக்கறதுனால ஏராளமான கிளையண்ட்ஸ் இன்னைக்கு வந்து பல விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க. இருப்பியலோட ஒரு சாம்ராஜ்யம் இன்னைக்கு உருவாகிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
நிச்சயமா மேடம், தூங்கக்கூடிய ஒரு இடத்த நிம்மதியாக அவங்க தூங்குறதுக்கு ஏற்றபடி அமைச்சு கொடுக்குறதா நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க மேடம்.
நிச்சயமா அந்த இடத்துல காற்றோட்டமும் வெளிச்சமும் பதினாறு திசைகளும் முன்னூத்தி அறுபது டிகிரிக்குள்ள அந்த ரூம் வந்து ஒரு தாயின் கருவறை போல, ஒரு குழந்தைய ஒரு தாயோட கருவறையில எப்படி பாதுகாக்கிறாங்க ஒரு தாய், அந்த மாதிரி அந்த ரூமை வந்து அமைச்சு கொடுத்துறோம் செலவு இல்லாம.
நிச்சயமா மேடம். இப்போ தூங்கும்போது நிறையா பேருக்கு வந்து தேவையற்ற சிந்தனைகள், ஓவர் திங்கிங் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக இருக்குது. எந்தெந்த மாதிரியான பொருட்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க தூங்குறதுனால இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது, எந்தெந்த பொருட்களை வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க தூங்கக்கூடாது ஒவ்வொரு நாளும்?
நிச்சயமா இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டாக நான் வந்து வாஸ்து கன்சல்டேஷனுக்காக போகிற இடங்கள்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாருமே வீட்டில் வந்து லேப்டாப் வச்சுட்டு வீட்டிலே வேலை பார்க்குறாங்க. எல்லாருமே பாருங்கள், அந்த ஒரு ஆஃபீஸ் ரூம் செட்டப்போ வைக்கிறது கிடையாது. ஒரு லேப்டாப்போ ஒரு கம்ப்யூட்டரோ வைக்கிறது வச்சு தனியாக பண்ண எல்லாருமே அந்த பெட்டு மேலே தான் வச்சு பார்க்குறாங்க. அந்த பெட்டை களைச்சி போட்டு தான் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு நெகட்டிவிட்டி தான். அதே மாதிரி ஒரு பெட் ஸ்ப்ரெடு, ஒரு நம்ம போத்திக்கிற போர்வைகளையோ நம்ம பில்லோ கவரோ வீக்லி ஒன்ஸ் நிச்சயமாக வாஷ் பண்ணணும். அதே மாதிரி தேவையில்லாத பொருட்களை பூ பெட்ரூமில் அடைச்சி வைக்கிறது, கட்டிலுக்கு அடியில் பார்த்திங்கன்னா இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களை தம்ப் பண்ணி வைக்கிறது, இது எல்லாமே ஒரு நெகட்டிவிட்டியை அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி உருவாக்குது. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் அது மாதிரி அது போலவே நிறைய ஃபோட்டோஸு, நிறைய மெயினாக வந்து கண்ணாடி வச்சுருப்பாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுருப்பாங்க. பெட்ரூம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல பீரோ வச்சு பீரோவில் ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க. கண்ணாடி அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வந்து பிரதிபலிக்கக்கூடியது. அப்போ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களெல்லாம் தவிர்க்கிறது அந்த இடத்துல ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தையும் ஒரு பாசிட்டிவிட்டியும் கொடுக்கும். தூய்மையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், நல்ல இரவு நேரங்களை நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நல்ல பாடல்களை கேட்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது போலவே நம்ம கண் விழித்த உடனே பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. நல்ல ஒரு நல்ல ஒரு அழகான மலர்கள். குறிப்பாக வந்து நான் வந்து சொல்லுவேன், ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆண்கள் ஜெயிக்கலை அப்படின்னா நம்ம வந்து நம்ம வந்து இந்த சூரியகாந்தி மலர்களை வந்து ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருங்க. அது வந்து சூரியனின் அதி ஆதிக்கம் நிறைந்த ஒரு மலர். அதை வந்து பார்க்கும் பொழுது அந்த சூரிய கிரகத்தோட ஒரு ஆளுமை நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து நமக்கு ஒரு வேலை வாய்ப்புலையோ ஒரு ஆண்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இந்த சூரியகாந்தி பூ அப்படிங்கிறது நம்ம இப்போ பூவெல்லாம் போய் தேடி வாங்க முடியாது. நம்ம டவுன்லோட் பண்ணி பிக்சர்ஸ் தான் வந்து எல்லா வீடுகள்லையுமே ஹாலில் நம்ம பார்க்குற இடங்களெல்லாம் இந்த சூரியகாந்தி மலர்களோட ஃபோட்டோஸை வைக்கிறது அந்த இடத்துல வந்து தொழிலில் ஜெயிக்கிறதுக்கும் ஆண்கள் அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன ரெமடியாக இருந்தால் கூட அனுபவத்தில் இதை பயன்படுத்தி பார்க்கும்போது அந்த பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறத எல்லாருமே உணர்றாங்க. நிறைய ஃபீட்பேக்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. அதில் வந்து நல்ல டெக்னிக்ஸ், அந்த சின்ன சின்ன டெக்னிக்ஸில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க தம்பி. இது வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
இப்போ வருமான தடை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் முதல்ல சொல்லியிருந்தீங்க மேடம். இப்போ வருமானம் எல்லாருக்கும் நல்லா வரணும் அப்படிங்கிறது தான், அதுக்காக தான் எல்லாருமே வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
அப்போ அந்த வருமானம் வந்து நல்லா வர்றதுக்கு பரிகாரங்கள் வாஸ்து ரீதியாக என்னென்ன இருக்கு மேடம்?
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், வாஸ்துக்கு பரிகாரம் கிடையாது. அதாவது கண் இருக்க வேண்டிய இடத்துல கண் இருக்கணும், மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு இருக்கணும், வாய் இருக்க வேண்டிய இடத்துல வாய் இருக்கணும். இதுதான் வந்து வாஸ்துவோட அமைப்பு. அப்போ அதில் வந்து நம்ம வந்து எப்படி இந்த வந்து முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே இந்த வடகிழக்குங்கிறது எங்கங்கிறது எங்கே இருக்குது அந்த நாற்பத்தஞ்சு டிகிரிங்கிறத நம்ம கவனிக்கணும். அது எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத மூன்று விதத்தில் பார்க்குறோம். அதாவது நம்ம சைட்டுக்கு, நம்மளோட மனைக்கு வெளியில், நம்ம வீட்டுக்கும் நம்ம சைட்டுக்கும் இடையில உள்ள செட்பேக்கில், அதன் பிறகு வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகளாக ரொம்ப துல்லியமாக ஆய்வு பண்ணி தான் இருப்பியலில் கரெக்ஷன் கொடுக்குறோம். இது ஒரு விதத்தில் இருந்தாலுமே கூட பரிகாரங்கள் அப்படிங்கிறது எதுவுமே சொல்கிறது கிடையாது. பரிகாரங்கிறத விட இது வந்து ஒரு சின்ன சின்ன நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய வழிமுறைகள். ஒரு திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு ஒரு புது இருபது ரூபாய் நோட்டு, அப்படிங்கிறது நம்மளோட பர்ஸ்லேயோ, அதாவது ஜென்ஸாக இருந்தால் வேலெட்லேயோ, லேடிஸாக இருந்தால் ஹேண்ட்பேக்லேயோ, அல்லது வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தால் நம்மளோட பீரோவிலையோ அந்த அன்னைக்கு புதுசாக காலையில் ஒரு வளர்பிறை திங்கட்கிழமை காலையில் ஆறு டு ஏழு புதிய இருபது ரூபாய் நோட் நம்ம வந்து நம்ம கேஷ் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஒரு மாற்றம், ஒரு புதிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உருவாகுது. மேலும் மேலும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகுது. அதுபோல் வாரம் அந்த வளர்பிறை அன்னைக்கு வச்சுட்டாக்கா ஒவ்வொரு வாரமும் கூட திங்கட்கிழமை அன்னைக்கு இது போல் வைக்கும் பொழுது மணி அட்ராக்ஷன் டிப்ஸ் இது இது வந்து பரிகாரம் கிடையாது, மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயந்தான் இது. இது போல் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து நம்ம வந்து அந்த இடத்துல அந்த மாதிரி இருபது ரூபாயை வைக்கும் பொழுது ஒரு கிராம்பு, ஆறு கிராம்பு நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பு, இதெல்லாமே வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த பொருட்கள். இதையும் வைக்கும் பொழுது இந்த இருபது அப்படிங்கிறது, இரண்டு அப்படிங்கிறது சந்திரனாகவும், ஆறு அப்படிங்கிற இந்த கிராம்பு அப்படிங்கிறது அந்த இடத்த வந்து சுக்கிரனாகவும் செயல்படும். இது போல் வளர்பிறை திங்கட்கிழமை அன்னைக்கு வச்சு வச்சுட்டு வரும்போது அந்த இடத்துல ஒரு மணி அட்ராக்ஷன் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது, வாஸ்துக்கு பரிகாரம் இல்லை.
மணி அட்ராக்ஷனை பற்றி சொல்லியிருந்தீங்க மேடம். நிறைவா ஒரே ஒரு கேள்வி, வீட்டுக்கு வெளியில மணி பிளான்ட் அப்படிங்கிறது வளர்க்குறதுனால கணவன் மனைவி வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைங்கிறது சரியா இருக்காது அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருந்தீங்க முந்தைய பேட்டிகளில்.
நிச்சயமா.
எந்தெந்த செடிகள் வீட்டுக்கு வெளியில வளர்த்தா வீட்டுக்கு அது நன்மை பயக்கும்?
அதாவதுங்க நம்ம என்ன சொல்கிறோம்னா, அந்த மணி பிளான்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் ஒன்றும் எதிரி கிடையாது. மணி பிளான்ட் அப்படிங்கிறது ரொம்ப விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு பின்னாடி வளர்த்துக்குங்க, வீட்டுக்கு முன்பகுதியில் கொடி போல் படர விடாதீங்க, வீட்டுக்கு மேலே படர விடாதீங்க. ஏன்னா நம்ம மேலே ஒரு பாம்பு நெளிஞ்சா எப்படி இருக்குமோ அது போல தான் இந்த கொடிகள் அப்படிங்கிறது, வெற்றிலை கொடியாகட்டும், இந்த மணி பிளான்ட்டு எல்லாமே வந்து இந்த கேதுவின் ஆதிக்கம் நிறைந்த செடிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது போல் தவிர்க்கிறது நல்லது. இதுவரை நிறைய செடிகள் சொல்லியிருக்கேன். குறிப்பாக துளசி அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியமாக வச்சுட்டு வர செடி. இந்த துளசி வந்து பாசிட்டிவிட்டி அதிகம், இது வந்து ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்கக்கூடிய செடி. இது வந்து தென்கிழக்குலேயோ வடமேற்குலேயோ வைத்து வளர்த்தும் போது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வரும். இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லலாம். நன்றி
வடகிழக்கு வடமேற்கு திசைகள் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் எப்படி அமையணும், அது சரியா இல்லாட்டி என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், மணி அட்ராக்ஷன், வீட்டுக்கு வெளியில் என்னென்ன செடிகள் இருக்கலாம், எதெல்லாம் இருக்கக்கூடாது, தூங்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக எங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி. நற்பவி.